Vellore collector அலுவலகத்தில் கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடந்தது. வேலூர், காட்பாடி, கேவிக்குப்பம், குடியாத்தம், அணைக்கட்டு உட்பட மாவட்டம் முழுவதிலும் இருந்து விவசாயிகள் பங்கேற்றனர். கூட்டம் துவங்கியதும் விவசாயிகள் தங்கள் குறை, கோரிக்கைகளை அடுக்கினர். விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பதிலளிக்க கலெக்டர் உத்தரவிட்டார். அப்போதுதான் பல அதிகாரிகள் கூட்டத்துக்கு வராதது தெரிய வந்தது. உடனே கலெக்டர் டென்ஷன் ஆனார். இனி அதிகாரிகளுக்கு வருகை பதிவேடு பராமரிக்க வேண்டும், வராதவர்களுக்கு மெமோ வழங்கப்படும் என்று உத்தரவிட்டார்.
விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் என்பது மாதம் ஒரு முறை நடக்கும் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான கூட்டங்களில் ஒன்று. இதற்கு துறை தலைவர் உட்பட்ட அதிகாரி மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. Please convey, since this is the first meeting, uh, we are permitting this to happen. சரியா? Unless there is a reasonable சென்னையில உங்களுக்கு ரிவ்யூ மீட்டிங் இல்ல, இங்க அமைச்சரோட ப்ரோக்ராம் இருக்கு, அந்த மாதிரி முக்கியமான இது இருந்தா தவிர நீங்க வந்து உங்களுடைய துறை அஹ், மாவட்ட அளவிலான அலுவலர் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எங்களிடம் தெரிவித்துக் கொண்டு தயவுசெய்து நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். அந்த ரெண்டும் இல்லாத பட்சத்தில், இல்ல உங்க துறை துறை செயல அரசு செயலரோ இல்ல உங்க துறை தலைவர் ஹெச்ஓடியோ இங்க இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க, பக்கத்து மாவட்டத்துல இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க, நீங்க அக்கம்பனி பண்ணி அவர் போயிருக்காருன்னா அவருக்கு எக்ஸம்ஷன், இல்லைன்னா அவர் லீவுனா அவருக்கு exemption. Otherwise district level officer has to attend this meeting.